காலப்புருஷனின் இரண்டாம் இடமான தனக்காரகன் தனராசியிலே பெயர்ச்சியாகி அனைவருக்கும் அவரோட சுப பார்வையால அருள்பளிக்க போகிறார். அந்த வகையில அவரோட பார்வையால என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுது, எந்தெந்த ராசிகளுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம், யோகம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அமைய போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்ப குரு என்பவர் யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். குரு என்பவர் தனக்காரகர், புத்திக்காரகர், ஞானி, ஆசிரியர், அறியாமையை போக்குபவர், அதே நேரத்துல வழிகாட்டி, மிகச்சிறந்த வழிகாட்டி, அறிவுரை கூறுபவர். இப்படிப்பட்ட பல்வேறு பரிணாமங்கள் கொண்டதுதான் குரு. குருவில்லாத வித்தை பால். அதே நேரத்துல குருவருள் இல்லையே திருவருள் இல்லை, குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை குருவை பிடித்தவர் வெற்றி கொள்வார், குருவை பார்த்தவர், குருவை கையில் பிடித்தவர் இறைவனை அறிவார். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா குருவால நடக்கக்கூடிய அற்புதங்கள். குரு தான் பாத்தீங்கன்னா ஒரு சுப நிகழ்வுகளுக்கு, மங்களகரமான விஷயங்களுக்கு பாத்தீங்கன்னா குரு தான் அருள்வளிக்கிறார். குருவோட நிகழ்வு, குருவோட பார்வை இல்லாமல் இந்த மங்கள நிகழ்வுகள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சிறப்பாக நடக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் குருவால தான் நடக்குது. அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நடக்குது. குரு பார்த்தாலே கோடி நன்மைகள் ஏற்படும், துன்பங்கள் நீங்கும். அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு சொந்தக்காரரான குரு இந்த பெயர்ச்சியால பல்வேறு மாற்றங்களை பல்வேறு ராசிகளுக்கு மிக சிறப்பாக அற்புதமாக வழங்க இருக்கிறாங்க. அந்த வகையில உங்களோட ராசிக்கு என்ன விதமான பலன்களை அருள்வளிக்க போறார், அவரோட அருட்பார்வையால எந்த அளவுக்கு நன்மைகளை நீங்க அனுபவிக்க போறீங்க அப்படிங்கிறத விரிவா உங்க ராசிக்கு பார்த்துருவோம். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இதுவரையும் விரய குருவா இருந்து வந்த குரு இப்ப ஜென்ம குருவா ராசியிலேயே வந்து அமர்ந்துட்டார். இந்த அமர்ந்ததற்கு என்ன விதமான பலன்கள் உங்களோட ராசிக்கு இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். இந்த குரு பாத்தீங்கன்னாக்க இதுவரையும் விரய குருவா 12ஆம் இடத்துல இருந்து வந்தார். 12ஆம் இடத்துல இருந்து வந்த குருவால ஒரு பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு இருந்தாலும் இப்ப பார்த்தோம் அப்படின்னா உங்களோட ஜென்ம குருவா உங்க ராசியிலே வந்து அமர்ந்ததுனால பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்களே குருவாக மாறக்கூடிய ஒரு நல்ல தன்மை ஏற்பட்டிருக்கு. குரு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட தன்மைகளை, உணர்வுகளை, உங்களோட எண்ணங்களை, உங்களோட தோற்றங்களை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இந்த காலத்துல நடக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா நீங்களே குருவாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது எண்ணத்தால், உணர்வால், செயலால், சிந்தனையால் இவ்விதமான மாற்றங்கள்லாம் இந்த ரிஷபராசினியர்களுக்கு நடக்க போகுது. குரு உங்களோட ராசிக்கு எந்த அதிபதியா இருக்காரு? 8ஆம் அதிபதியா இருக்காரு. 8ஆம் அதிபதி ராசியில வந்து உட்கார்றாரு. அது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறதெல்லாம் வேண்டியதில்லை. 8ஆம் அதிபதியா இருந்தாலும் உங்களோட ராசியில வந்து அமர்றார் அப்படிங்கிறத பார்த்தவரையில குருவை பொறுத்தவரையில ஒரு ஒளி கிரகம், சுபகிரகம்.
அவர் எந்த இடத்துல அமர்றாரோ அந்த அமர்ந்த இடத்தையும் அதே போல அவரோட பார்வைப்படுகின்ற இடத்தின் பலனையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே அந்த இடத்தின் தன்மையை சுபப்படுத்தக்கூடியவர். அந்த அளத்தோட தன்மையை பார்த்தீங்கன்னா அதிகரிக்க செய்பவர், சுபத்தை வழங்கக்கூடியவர். அப்படிப்பட்டவர் தான் குரு. ஒளி கிரகம். இவரால் நன்மை மட்டுமே ஏற்படக்கூடிய விஷயங்கள் தான் நடக்கும், சுப நிகழ்வுகள் தான் நிறைய நடக்கும். அந்த வகையில பார்த்தோம்னா உங்க ராசியில வந்து அமர்றதுனால எப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னா உங்களோட தகுதி திறமைகள் வெளிப்பட போகுது. இந்த காலகட்டத்துல வெளிப்பட போகுது. அது என்ன மாதிரி வெளிப்பட போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட எண்ணத்தால் உயர்வடைய போறீங்க. ஒரு அன்பு, கருணை, மற்றவருக்கு உதவி செய்யற குணம், அது மட்டும் இல்லைங்க அறிவுரை வழங்குறது, ஆசிரியர் வழிகாட்டுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்க தன்மைகள்லாம் உங்களுக்கு வரப்போகுது. அது மட்டும் இல்லாம வெளியில மற்றவங்களோட பார்வையில நீங்க எப்படி தெரிய போறீங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு மதிப்பு மிக்கவராக, மரியாதைக்குரியவராக உங்களை பார்க்க போறாங்க. ஒரு இடத்துக்கு நீங்க போய்கிட்டு இருப்பீங்க, எப்போதும் போய் வர்ற இடம் தான். திடீர்னு அந்த இடத்துல உங்களை பார்த்து வணக்கம் சார் அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களோட மரியாதைகள் அதிகரிக்க போகுது. அவங்களோட பார்வையில பாத்தீங்கன்னா உங்களை வந்து போற்றக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல நடக்கும். உங்களுக்கான மரியாதை நிகழும். அது மட்டும் இல்ல, உங்களோட பற்றிய எண்ணங்கள், தவறான எண்ணங்கள் மாறக்கூடிய ஒரு நிலை இந்த காலகட்டத்துல ஏற்படும், மற்றவர்கள் மத்தியில ஏற்படும். நீங்களும் பாத்தீங்கன்னா உங்களோட நடத்தையில பாத்தீங்கன்னா மாற்றத்தை ஏற்படுத்திக்குவீங்க, சிந்தனையில மாற்றத்தை ஏற்படுத்துவீங்க. அதே போல சமுதாயம் பற்றி யோசிக்கக்கூடிய தன்மை இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்குள்ள நடக்க போகுது அப்படின்னு சொல்லணும். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒளி கிரகமான குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு ஆற்றலை உருவாக்கி தரப்போறார். அறிவாற்றலை, மரியாதை ஆற்றலை, அது மட்டும் இல்லாம மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை, ஆமா, பிறர் மத்தியில எப்படி நடந்துக்கணும், எதை எப்படி பேசணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மிக அழகா எடுத்துரைக்கிறது அப்படிங்கிறதும், ஆன்மீக நாட்டங்களை உருவாக்கி தர்றது. ஆமா, முக்கியமா பார்த்தோம் அப்படின்னா நல்ல வைப்ரேஷன், நல்ல அதிர்வுகளை உங்களுக்குள்ள கொண்டு வரக்கூடியவர் தான் அந்த குரு பகவான். உங்களை உங்களுக்கு எடுத்து காட்டுபவர் குரு. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களோட தன்மைகள், உங்களோட எண்ணங்களை ஒழுங்குபடுத்துறது, உங்களோட விஷயங்கள் சிந்தனையை ஒழுங்குபடுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பா உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னே சொல்லணும். உடல்ல இருந்த நோய் தீரப்போகுது. ஆமா, அதே போல பார்த்தோம் அப்படின்னா சங்கடங்கள் நீங்க போகுது. தடைப்பட்ட கல்வி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஞானத்தை வழங்க போறார்.
போதனை ஞானம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு சொல்லணும். இது இருக்கிற இடத்தோட தன்மை அப்படிங்கிறத வெளிப்படுத்த போறார். ஆமா, அதே போல பார்த்தோம் அப்படின்னா அங்க குருவோட சுக்கிரனோட வீடு இல்லையா, சுக்கிரனோட வீட்டுல குரு பகவான் அமர்ந்திருக்கிறார் இல்லையா. குரு சுக்கிரன் ஏற்பட்டாலே பெரும் பண யோகம் அப்படிங்கிறது நடக்கும், பெரும் செல்வ யோகம் அப்படிங்கிறதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு, திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறது ஒரு வாய்ப்பு. நீங்க பட்ல ஏதோ ஒரு சிந்தனைகளை போய்கிட்டு இருப்பீங்க, ஏதோ ஒரு மனதில் ஒரு இனம் புரியாத ஒரு விஷயங்கள் இருந்துகிட்டு இருக்க காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்படும். எதிர்பாராத திருப்பங்கள், மாற்றங்கள் எல்லாமே நல்ல விதமான மாற்றங்களா இருக்கும். உங்களோட வாழ்வின் உயர்வுக்கான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல நடக்கும். அதுக்கப்புறம் பார்வை பலன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா உங்களோட ராசியிலிருந்து ரிஷப ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கிறார். பாத்தீங்களா? அப்ப என்ன விதமான பார்வை பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா பூர்வீகம் சில இல்ல அப்படின்னா பூர்வீகத்தை நோக்கி வரக்கூடிய தன்மை இருக்குது. குலதெய்வ வழிபாடுகளை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கு. குழந்தைகளோட மகிழ்ச்சிக்கு குழந்தைகளை பாராட்டக்கூடிய தன்மை, குழந்தை பேரு கிடைக்கக்கூடிய தன்மை, அது மட்டும் இல்லைங்க, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை, ஆமாம், குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு தன்மை, குழந்தைகள் உங்களோட கௌரவத்தை அந்தஸ்தை பாத்தீங்கன்னா உயர்த்தக்கூடிய தன்மை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல நடக்குது. மனதில் பாத்தீங்கன்னா ஒரு காதல் மலர்றது, இந்த காலகட்டத்துல இனம் புரியாத ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல நடக்கும். அன்பு செலுத்துறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமா இருக்குது. பூர்வீகத்துல ஒரு வீடு கட்டுற ஒரு அமைப்பு, ஆமா, பூர்வீகம் சார்ந்து யோசிக்கிற ஒரு அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களோட பாக்கியங்கள்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இயல்பாகவே ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல அந்த ஐந்தாம் பார்வையால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா உங்களோட ராசியிலிருந்து ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கிறார். ஏழாம் பார்வையால என்ன விதமான பலன்கள் குரு உங்களுக்கு வழங்க போறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திருமண யோகத்தை தரப்போறார். இன்னொன்னு, திருமணத்திற்காக வரன் தேடிக்கிட்டு இருந்தவங்க அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னாருக்கு இன்னார் அப்படிங்கிற அறிமுகம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அமைய போகுது. போட்டித் தேர்வுகள் எழுதியிருக்க மாணவர்களுக்கு வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. பந்தயங்கள்ல விளையாட்டுக்கள்ல அதிகமா கலந்து விளையாட்டுல ஜெயிக்க முடியல, நீண்ட நாளா பயிற்சி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு தயக்கத்தோட இருந்தவங்களுக்கெல்லாம் அவங்களோட விளையாட்டு துறையில பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது இயல்பாகவே கிடைக்குது குருவோட பார்வையால்.
பார்வையால பார்த்தீங்கன்னா அட்டகாசமா அமையக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாம புதிய காதல் மலரக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்கு. ஒரு புது குடும்ப அமைப்பு அப்படிங்கிறது உருவாகக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்குது. நண்பர்கள், பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்கு. கூட்டு தொழில் அமையக்கூடிய காலகட்டம். நண்பர்கள் மூலமாகவோ அல்லது வெளி உறவுகள் மூலமாகவோ எப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல நீண்ட நாளா தொழில் முதலீடு அதிகமா இல்லை, குறைந்த அளவுல இருக்குது. அதே நேரத்துல ஒரு 4 பேர் 3 பேர் சேர்ந்து கூட்டா ஒரு தொழில் செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு சிந்தனை இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டத்துல கூட்டா தொழில் செய்யறது, கூட்டு முயற்சியால வெற்றி அடைகிறது அப்படிங்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா குருவோட பார்வையால ரொம்ப சிறப்பா நடக்க போகுது. அதுவும் பாத்தீங்கன்னா திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமா இந்த காலகட்டத்துல ரிஷபராசினியர்களுக்கு கண்டிப்பாக நடந்தேறக்கூடிய அற்புதமான ஒரு நிகழ்வு. குழந்தை பேரு அப்படிங்கிறது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப அருமையா இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா உங்களோட ராசியிலிருந்து மகர ராசியை பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, அவர் பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க ஒரு 9ஆம் பார்வையாக மகர ராசியை பார்க்கிறார். இந்த 9ஆம் பார்வையாக மகர ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு என்ன விதமான பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குருவோட சுப பார்வையால 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால அப்பா சேர்த்து வச்சிருந்த பூர்வீகத்துல சேர்த்து வச்சிருந்த புண்ணியங்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வெளிப்படும். தர்மம் செய்யறது அப்படிங்கிறது தலை தோங்கி நிற்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்யறது அப்படிங்கிற எண்ணம் ஆற்றல் நிறைய கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அப்பாவோட பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். உங்க அப்பாவால உங்களுக்கு பெருமை சேரும். அப்பா உங்களுக்கு உதவி செய்வார். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா விஐபிக்களோட சந்திப்பு, ஆன்மீக குருமார்களோட சந்திப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பா நடக்க போகுது அப்படின்னு சொல்லணும். அந்த வகையில இடமாற்றம் நடக்க போகுது, தொழில் மாற்றம் நடக்க போகுது, ஆமா பதவி உயர்வு நடக்க போகுது. நீண்ட நாளா வெளிநாடு போகணும் திட்டமிட்டிருந்த நீண்ட தூர பயணங்கள் அமைய போகுது. ஆமா, நீண்ட தூர பயணம் அப்படிங்கிறது தொழில் சார்ந்த பயணங்கள் இருக்க போகுது. ஆன்மீக பயணமும் இதுல பாத்தீங்கன்னா வயதுக்கேற்றாற் போல நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களை குரு பகவான் தன்னோட பார்வையால, அருட்பார்வையால உங்களுக்கு வழங்குறார். அந்த வகையில பார்த்தோம்னா ரிஷபராசி நேயர்களுக்கு 200% இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான பயிற்சியாக இருக்குது. பாக்கியங்கள் சேரக்கூடிய ஒரு அமைப்பு, திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு, கூட்டுத்தொழில் அமையக்கூடிய ஒரு அமைப்பு, குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, குழந்தைகளால் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி. அடுத்து பார்த்தோம்னா தங்கம் சேரக்கூடிய அமைப்பு, பொன் பொருளாதாரத்தை பார்த்தீங்கன்னா வீட்டுல ஆபரண தங்கங்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு அமைப்பு, சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டிருந்த சுப நிகழ்வுகள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமாக குரு பார்வையால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. குரு பார்வையால பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான நிகழ்வு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இந்த காலகட்டத்துல ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லணும். இத்தகைய சிறப்புகள் வாய்ந்ததுதான் குரு பயிற்சி. இந்த குரு பயிற்சி ரிஷபராசிக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த பயிற்சியாக அமைகிறது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நட்சத்திர பலன்களை நம்ம தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு இருக்கோம். எந்த ஒரு பயிற்சியிலையும் பலன்கள்லையும் நட்சத்திர பலன்களையும் நம்ம சேர்த்து வழங்கிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது ரிஷபராசியில கார்த்திகை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க அரசியல்ல ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்க போகுது ரிஷபராசி அன்பர்களுக்கு. அது மட்டும் இல்லாம விஐபிக்களோட சந்திப்பு நிகழப்போகுது. அரசு சார்ந்த உதவிகள் இதுவரையும் கிடைக்கல அப்படின்னா இப்ப கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருக்குது. உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது நடக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அப்பா சார்ந்த உறவுகள் பார்த்தீங்கன்னா உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம், சமாதானம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல உங்களுக்கு பூர்வீக சிக்கல் அதெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாம உயர் பதவியில இருக்கிறவர்களோட நட்பு ஏற்பட போகுது. அதனால பல ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வாக கார்த்திகை நட்சத்திரத்துக்கு இருக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரோஹிணி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். ரோஹிணி நட்சத்திரத்தை பொறுத்தளவுல பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டம் உச்சம் அடையக்கூடிய காலகட்டம். எதை செஞ்சாலும் தொட்டதெல்லாம் சிறப்பா இருக்குங்க. எண்ணங்கள் ஈடேறுதல், நினைத்தது நினைத்தவாறே நடக்கிறது, மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் நடக்கிறது, சுப நிகழ்வுகள் நடக்கிறது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரிஷபராசியில இருக்க ரோஹிணி நட்சத்திரத்துக்கு ஒரு அற்புதமான பலன்கள் அப்படிங்கிறது குருவோட தன்மையால ரொம்ப சிறப்பாகவே நடக்க போகுது. அடுத்து மிருகசீர நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். மிருகசீர நட்சத்திரத்தை பொறுத்த வகையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒண்ணு நடக்க போகுது. நிறைவேறாத ஆசைகள் இந்த காலகட்டத்துல நிறைவேற போகுது. எண்ணங்கள் ஈரேறுதல் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இந்த காலகட்டத்துல நடக்குது. போட்டி பந்தயங்கள்ல ஜெயிக்க போறீங்க. ஜெயிக்கிறது மட்டும் இல்லைங்க, லாபத்தை அதிகரிக்கிறது, சேமிப்பை அதிகப்படுத்துறது, எதிர்காலத்திற்கான திட்டங்களை குடும்பத்துக்கு தேவையான திட்டங்களை வகுக்கிறது, பொருளாதாரத்தை மேலும் உயர்த்துறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த குரு பயிற்சியால உங்களுக்கு நடக்க போகுது. இந்த குரு பயிற்சி.